ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இன்று 15/5/2024 மே மாதம், அதாவது வைகாசி மாதத்திற்கான வளர்பிறை அஷ்டமி திதியானது வந்துள்ளது. பொதுவாகவே பைரவரை வழிபாடு செய்வதற்குரிய அற்புதமான திதி அப்படின்னா அஷ்டமி திதியை தாங்க சொல்லுவோம். அந்த வகையில் பைரவர் வழிபாடு செய்யும் பொழுது முக்கியமாக ஒரு சில பரிகாரங்கள், ஒரு சில முக்கியமான பூஜை முறைகளை செய்யும் பொழுது அதனுடைய பலன்களானது நமக்கு பன்மடங்கானது அதிகரிக்கும். அதாவது நம்முடைய வாழ்க்கையில் செல்வ வளமானது அதிகரித்து கொடுக்கும். அந்த வகையில் 15/5/2024 வளர்பிறை அஷ்டமி புதன்கிழமையோடு வந்திருக்குங்க. புதன் கிடைத்தாலும் பொன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான கிழமையில வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் பைரவரை நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம், பைரவருக்காக நம்ம செய்யக்கூடிய ஒரே ஒரு அற்புதமான பரிகாரம் என்ன அப்படின்றத பற்றின தெளிவான ஒரு விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானுடைய பல்வேறு விதமான அவதாரங்களில் பைரவர் அவதாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அவதாரங்க. வைகாசி மாதம் அப்படின்னாலே மங்களகரமான மாதம் தான். அந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு எதிரிகள் தொல்லையானது தீர்ந்து போகும், செல்வமானது சேரும், கண் திருஷ்டி போகின்றவை எல்லாமே விலகி போகும். அப்படிப்பட்ட பைரவருக்கு நம்ம என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும், பரிகாரம் செய்யும் பொழுது இந்த 5 ரூபாய் நாணயத்தை கொண்டு செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரம் என்ன அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பைரவரை வழிபாடு செய்வதற்கு வரக்கூடிய மாதந்தோறும் வளர்பிறை அஷ்டமி மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதி ரொம்பவே விசேஷமானதுங்க. இதில் வளர்பிறை அஷ்டமி திதியில் நம்ம யாரெல்லாம் வழிபாடுகள் மேற்கொள்கிறோமோ அவங்க தேய்பிரையில் செய்யக்கூடாது அப்படின்னு ஐதீகமே சொல்லியிருக்கு. அதாவது வளர்பிறையில் செய்யக்கூடிய விஷயம் வேற, தேய்பிரையில் செய்யக்கூடியது வேறங்க. வளர்பிறை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நமக்கு எல்லா விதமான விஷயங்களும் சேர வேண்டும் அப்படின்னு நம்ம வழிபாடுகள் செய்யணும். அதே போல் தேய்பிரையில் வழிபாடுகள் செய்யும் பொழுது நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போக வேண்டும் அப்படின்னு வழிபாடு செய்யணும். ஸோ ரெண்டுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. தேய்பிறை அஷ்டமி திதியில் நம்ம பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக கடன் தீரும், பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போகும். சிவனுடைய அவதாரங்களில் ரொம்பவே அற்புதமான சிறப்பான ஒன்று தான் பைரவருடைய அவதாரம். அதிக அளவு தற்போது மக்களால் வழிபாடு செய்யக்கூடியவராக இந்த பைரவர் தாங்க காணப்படுறாரு. பெரும்பாலும் இந்த பைரவர் எங்கே இருப்பார் அப்படின்னா சிவன் ஆலயங்களில் போய் பார்த்தீங்கன்னா காலபைரவருடைய சிலை வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சொர்ண கிருஷ்ண பைரவர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த பைரவர் சிலை தான் அரிதான இடங்களில் தான் கிடைக்கும்.
ஒருவேளை நீங்கள் வளர்பிறையில் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அந்த சொர்ண கிருஷ்ண பைரவரை வழிபாடு செய்யுங்க. இவரை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பொருளாதார பிரச்சனைகளும் தீர்ந்து போவதற்கு உறுதுணையாக இருக்குங்க. காலபைரவரை வழிபாடு செய்யும் பொழுது சனி கிரக தோஷத்தால் உருவாகக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுமே நீங்கி போகும். நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே காணாம போகும். குறிப்பாக சனி திசை நடக்கக்கூடியவங்க, ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருமே நிச்சயமாக காலபைரவரை நீங்கள் மனதார வழிபாடு செய்தீங்க அப்படின்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களும் தீர்ந்து போகுங்க. பொதுவாகவே தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வழிபாடு செய்வது பெரும்பாலான இடங்களில் இப்போ அதிகரிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலபைரவரை அஷ்டமி திதியில் அதுவும் ராகு கால நேரத்தில் வழிபாடு செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்குங்க. பொதுவாக வளர்பிறை நாளில் வழிபாடு செய்யும் பொழுது இந்த ராகு கால நேரத்தை பார்க்க தேவையில்லை. வளர்பிறை அஷ்டமி திதி அப்படின்றது எப்போ வரைக்கும் இருக்குதோ அந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் தோதுப்படுதோ அப்போ போய் நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். கண்டிப்பாக பைரவருக்கு ஒரே ஒரு நெய் தீபமாவது ஆலயத்தில் போய் ஏற்றிட்டு வாங்க. அருகில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு போனீங்க அப்படின்னா நிச்சயமாக காலபைரவர் அங்கே இருப்பார். அவருக்கு பிடித்தமான செவ்வரளிப்பூ, செவ்வாழை, நல்லெண்ணெய் தீபம் இது எல்லாமே ஏற்றுறாங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஒருவேளை உங்களால் ஆலயங்களுக்கு செல்ல முடியல அப்படின்னா காலபைரவரை மனதார நினைத்துட்டு உங்களுடைய வீட்டிலேயே நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யுங்க. ஏன்னா சிவபெருமான் எங்கும் நிறைந்திருக்கக்கூடியவர், நம்முடைய அனைத்து விதமான வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுப்பாருங்க. குறிப்பாக தேய்பிறையில் நீங்கள் தவறாமல் நீங்கள் சிவாலயங்களுக்கு போய் பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய பொருளாதார கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து போகும். கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து போகுங்க. பணம் உங்களுக்கு எப்படியாவது கைக்கு வந்து சேரும். இது எல்லாமே அனுபவ ரீதியாக அனுபவிக்கக்கூடியவங்களுக்கு ரொம்பவே நன்றாக தெரியும். இப்போ வாங்க 5 ரூபாயை கொண்டு செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் எப்படி அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். எப்போதும் போல் உங்களுடைய வீட்டில் நீங்கள் எப்படியே தீபம் ஏற்றுவீங்களோ அந்த விளக்கை கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த தீபம் ஏற்றி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரே ஒரு அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. அந்த அகலில் நெய் அல்லது நல்லெண்ணெய் இது ரெண்டில் உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை ஊற்றி அதில் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது அந்த அகல் விளக்கில் 5 ரூபாய் நாணயத்தை போட்டுடுங்க. அதாவது இந்த 5 ரூபாய் நாணயத்தை போட்டுட்டு நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் மேற்கொண்டு முடிச்சுட்டு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமானதாக இருக்கும். இந்த பைரவரை நினைத்து, அதாவது சொர்ணகிருஷ்ண பைரவரை நினைத்து நீங்கள் விளக்கேற்றுங்க. அந்த அகலில் அந்த 5 ரூபாய் நாணயம் அப்படியே இருக்கட்டும். அந்த விளக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களாக அணைக்கக்கூடாதுங்க. அதுவாக எரிந்து குளிரணும். அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். இந்த தருணத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக சொர்ணகிருஷ்ண பைரவர்கிட்ட நினைத்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் வேணும், என்னெல்லாம் வளர்ச்சி அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே நீங்கள் பைரவர்கிட்ட வழிபாடுகளாக வைங்க. அவர் அந்த வழிபாடுகளை எல்லாத்தையும் நிச்சயமாக ஏற்றுப்பார். இப்படி நீங்கள் வழிபாடுகள் செய்துட்டு இருக்கக்கூடிய தருணத்தில் மறக்காமல் ஸ்ரீ ஸ்வர்ணகிருஷ்ண பைரவாய நமக அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை தவறாமல் 3 முறை சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஸ்வர்ணகிருஷ்ண பைரவரை நினைத்துக்கிட்டு நீங்கள் 3 முறை பதிவு செய்யுங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் கண்டிப்பாக பார்க்க முடியுங்க. யாருக்கெல்லாம் மாதந்தோறும் வரக்கூடிய அஷ்டமி திதியில காலபைரவரை வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கோ அவங்களாம் தவறாமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. இது புதிதாக காலபைரவரை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் அவரை நினைத்து நீங்கள் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வேண்டிக்கலாங்க. தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி அப்படின்னு மாதத்தில் 2 முறை வரக்கூடிய அஷ்டமியில் உங்களால் எந்த அஷ்டமி திதியை வந்து கண்டினியூஸாக வந்து வழிபாடுகள் செய்வதற்கு உகந்ததாக இருக்குமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த திதியில் போயிட்டு காலபைரவரை வழிபாடு செய்யுங்க. சிவன் ஆலயங்களுக்கு போங்க. உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவருக்கு வாங்கி கொடுங்க. அப்படி எதுவுமே வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, தவறாமல் வந்து ஒரே ஒரு விளக்காவது போட்டுட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டு வைக்கக்கூடிய அத்தனை விதமான கோரிக்கைகளையும் காலபைரவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பாருங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தன தானியத்திற்கு குறைவு இருக்கக்கூடியது, அதிக அளவு வளர்ச்சி பெறணும், பொருளாதார ரீதியாக நம்ம எந்த பிரச்சனையுமே சந்திக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே தவறாமல் நீங்கள் அஷ்டமி திதியில் பைரவர் வழிபாடை வந்து மேற்கொண்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம 5 ரூபாய் நாணயத்தை வைத்து ஒரு தீபமானது ஏற்றி வச்சிருப்போம் இல்லையா? அந்த தீபம் தானாகவே எரிந்து முடிந்த உடனே குளிர்ந்து அணைஞ்சதுக்கு அப்புறமா அதில் இருக்கக்கூடிய அந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த நாணயத்தை எடுத்து நல்லா தொடச்சிட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடம் இருக்குது பற்றியா, அந்த இடத்துல வச்சுக்கோங்க. இப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு செல்வ வளமானது அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விதமான விஷயங்கள் இருக்க நெருக்கடிகளும் வந்து தீர்ந்து போகுங்க. அந்த வகையில் இந்த பைரவர் வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் உங்களுடைய ஆரோக்கியமானது சிறப்பாக இருப்பதற்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான பரிகாரம்னா அது இதுதாங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் அனைவருமே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் பத்தாதுங்க. இன்றைய தினத்தில் கண்டிப்பாக நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் மகிமைகளையும் நீங்களே வந்து அதுக்கப்புறம் பார்க்க ஆரம்பிப்பீங்க. வளர்பிறை அஷ்டமி நாளில் மட்டும் நீங்கள் ராகு காலம் பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. பெரும்பாலும் தினந்தோறும் ராகு காலம்னு பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் இருக்குங்க. ஆனால் அஷ்டமியில், அதுவும் வளர்பிறை அஷ்டமியில் மட்டும் நீங்கள் இந்த ராகு கால நேரத்தை பார்க்கவே தேவையில்லை. எப்போது வேண்டுமானாலும் தீபமேற்றி வழிபாடுகள் செய்யலாம். பைரவருக்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேண்டுதல்களும் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தவறாமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது கிடைக்கவே கிடைக்காது அப்படின்ற விஷயம் கூட உங்கள் கைக்கு வந்து சேருங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கடவுள் தான் பைரவர். பைரவரை தேய்பிரையில் தொடர்ந்து வழிபாடு செய்யும் பொழுது நிறைய அற்புதமான மாற்றங்களை வந்து பார்க்க முடியும். இதை தொடர்ந்து செய்யக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக புரியும் நினைக்கிறேன். அப்படி நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் சுவர்ணகிருஷ்ண பைரவரை வழிபாடு செய்திருக்கீங்களோ அவங்களெல்லாம் தவறாமல் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸ்வர்ணகிருஷ்ண பைரவர் வந்து சிலை வந்து அரிதாக தாங்க இருக்கும். அப்படி உங்களுடைய ஊர்களுக்கு அருகில் ஸ்வர்ணகிருஷ்ண பைரவர் இருக்கார் அப்படின்னா மறக்காமல் எந்த ஊரில் எந்த இடத்துல இருக்கார் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணும் பொழுது நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை வந்து ட்ரை பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே அற்புதமான பரிகாரம், மாற்றங்களை தரக்கூடிய அற்புதமான பைரவர் வழிபாட்டை நீங்களும் வந்து தொடர்ந்து செய்து பலன்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் வளர்பிறை அஷ்டமியில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்கன்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாமே பயனளிக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் நிறைந்திருக்கும்.